நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் டுடே என்ன சீன் அப்படின்றதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை இம்ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபத்தில் இப்போது எல்லா சீன்ஸுமே மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டோடு தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நாச்சியார் உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து நாச்சியார் இந்த நிலைமைக்கு காரணம் யார் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்த நிலைமைக்கு காரணமானவங்களை தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஆதாரத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபா பரிகாரம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு பயங்கர ஆபத்தில் போய் சிக்க போகிறாங்க. ஸோ இப்படி எல்லா பக்கமுமே வந்துட்டு எந்த பக்கம் போனாலும் ஆபத்தாக இருக்கேன்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க எல்லாருமே. ஒருத்தங்க தன்னோட தன் கூட இருந்து கொழி பறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போது தீபாவை கொலை பண்ணணும், கார்த்திக்கை நம்ம எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும், அவர் எனக்கு சொந்தமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முட்டாள்தனமாக பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு தீபாவை போட்டு தள்ளிட்டு தீபாவை கொலை பண்ணிவிட்டு கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா தீபாவை தீர்த்து கட்டுறதுக்காக அவங்க பரிகாரம் அப்படிங்கிற பேரில் ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே ஒரு மலை, ஸோ அந்த மாதிரி ஒரு மலை இருக்க பக்கத்தில் ஒரு ஆறு ஒன்று போய்கிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்போது அந்த ஆற்றுல தான் வந்துட்டு நம்ம பரிகாரம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் சாமியாரும் தீபாவும் அதான் ரம்யாவும் வந்து போகிறாங்க. இந்த இடம் தான் அவளுக்கு சரியான இடம். இங்கே எது நடந்தாலும் யாரும் கேட்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக யாரும் இங்கே வந்து கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற இடம் ரொம்ப நல்ல இடம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அந்த இடத்த சூஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்ம வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக தீபா வச்சு இந்த பரிகாரத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் பார்த்திங்கன்னா தீபா வர சொல்லிடுறாங்க. கூட்டி கொண்டு வந்து அந்த ஆற்றுல இறக்கிடுறாங்க. தீபாவை இறக்கி ஒரு கோரை பெட்டியில் வச்சு அவங்கள வந்து கட்டிடுறாங்க. ஸோ ஒரு கட்டின கயிற்றை வந்து ரம்யா பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வாக்குமூலம் வந்து கொடுக்குறாங்க நம்ம தீபா. ஸோ என்ன நடந்தாலும் சரி அதுக்கு காரணம் நான் தான், வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலத்தை பதிவு பண்ணி ரம்யாவுடைய கையில் வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. எனக்கு இது போதுமே, என்ன நடந்தாலும் சரி இனிமே வந்துட்டு உன்னை நாங்களே கொன்று போட்டாலும் யாரும் எங்கள் மேலே எதுவுமே வந்து எங்களை யார் யாரும் எதுவுமே கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரம்யா வந்து பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பிளான் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தீபாவை ஆற்றுல இறக்கிறாங்க. ஸோ ரம்யா கையில் அந்த ஒரு கயிற்றை வந்து கொடுத்துட்றாங்க. என் உசுரை உன் கையில் தான் ஒப்படைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறு முனையை வந்து அவங்கள பிடிச்சிக்க சொல்கிறாங்க. ஸோ ரம்யாவை நம்பி தீபா ஆற்றுல இறங்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, தீபா ஆற்றோட அடிச்சிட்டு போவாங்களா? ஸோ அப்படி அடிச்சிட்டு போயிட்டாலும் கண்டிப்பாக யாரோ ஒருத்தரால் காப்பாற்றப்பட்டு ஸோ அந்த மாதிரி தான் வந்து சீனை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் எப்படிப்பட்ட ட்விஸ்டெல்லாம் கொண்டு வர போகிறாங்க, எப்படி சீன் போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.